Idli, dosa, pongal இப்படி எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான side dish recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான kara chutney எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னதான் நிறைய வெரைட்டிஸ் chutney இருந்தாலும் kara chutney வந்து நிறைய பேர்த்தோட ஃபேவரட்டாக இருக்கும். இந்த கார சட்னியை ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த kara chutney செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. எவ்வளோ உளுந்து சேர்த்துறீங்களோ அதே அளவு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 8 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களோட மிளகாயோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே வந்து காஷ்மீரி வரமிளகாய் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி வரமிளகாய் பொறுத்தளவுக்கு நல்ல கலர் கொடுக்கும். அதே மாதிரி காரமும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லிமிட்டாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு காரம் ரொம்ப அதிகமாக வேணும்னா மிளகாயை வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதே சமயம் அந்த மிளகாயும் வந்து நல்லா உப்புன மாதிரி வந்திருக்கணும். இப்போ மாற்றிட்டு அதே எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயத்தை தின்னாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா ரஃப்பாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி, பெரிய வெங்காயம் வந்து நல்லா பெருசாகவே இருந்தது, தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துட்டு இது கூட 8 பூண்டு பல், இந்த 3 தான் இதுக்கு மெயினானது. ஸோ சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வதக்குனீங்கன்னா அந்த வெங்காயம் வந்து நல்லா பிரிஞ்சிரும். அதே சமயம் தக்காளியும் ஒரு ஹாஃப் குக் ஆயிரும். நீங்கள் வந்து பூண்டு மறக்காமல் சேர்த்துங்க, அப்போ தான் இந்த சட்னிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஃபஸ்ட்டு இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து கவர் பண்ணி இந்த தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா சாஃப்டாக குக் ஆகுற அளவுக்கு இதை வந்து நம்ம வேக வச்சுக்கணும். அதுக்கு பேனை கவர் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக வெந்து வந்துடும். நீங்கள் இடையில வந்து ஒரு 2 டைம் கிளறி விட்டு குக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். இதை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இது ஒரு டைம் மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு கிளறி விட்டிங்கன்னா அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்ச மாதிரி வந்து வெந்து வந்துடும். மெயினாக இந்த கார சட்னிக்கு வேறு எந்த இன்க்ரீடியன்ஸுமே நம்ம சேர்த்த போகிறதில்ல. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். பட் நீங்கள் எப்படி அதை குக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டே வந்து அந்த உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகாய் எல்லாத்தையும் தனியாக ஃப்ரை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாத்தையும் சில பேர் ஒன்றா சேர்த்து பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது கடலைப்பருப்பு அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆவியில் வெந்து வரும்போது டேஸ்ட் மாறும். இப்போ இதில் ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்துட்டு ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிகிட்டே பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஆனில் வச்சு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் சொன்ன மாதிரி தான் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மீடியம் லெவல் காரம் தான் இருக்கும் நான் சேர்த்துருக்கிறது. உங்களுக்கு ரொம்ப காரம் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னும் அதிகமாக மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. எந்த அளவுக்கு ஆறுமோ அந்த அளவுக்கு ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்த்தாம அரைச்சிங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். இந்த கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறங்காட்டிக்கு ரொம்ப திக்காக வரும். அதனால லைட்டாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இந்த chutney க்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த chutney ஃபுல்லாமே நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். அப்போ டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பாதி பொரியிற ஸ்டேஜ்லேயே வந்து ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வேற எந்த தாளிப்பும் இதுக்கு சேர்த்து வேண்டாம், இதுவே வந்து போதும். இப்போது இந்த கடுகு, கறிவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாமே நல்லா பொரிச்சோடனே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க chutney யில் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான kara chutney வந்து ரெடி. இது idli, dosa, பொங்கல் இப்படி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இந்த டேஸ்டான kara chutney யை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for watching. Take care. Bye bye.